எல்லாம் இன்னைக்கு விரியம் தெரியாத என்னமோ ஒரு குஞ்சுகள்னு சொல்றாங்க. அவெல்லாம் பேஸ்புக்கில் நீ திமுகவுக்கு சொம்பு, நீ உதயசூரியன் சின்னத்தில் நின்ன, நீ உதயசூரியன் சின்னத்தில் நின்னதால அந்த கட்சிக்கு அடிமன்னா. எனக்கு கோபம் ரொம்ப வந்துச்சு. எல்லாத்துக்கும் சேர்த்து பதில் சொல்ற மாரி சொன்னேன் முதலமைச்சர்கிட்ட, திமுகவின் உதயசூரியன் சின்னமே என் முன்னோர்கள் கொடுத்த சின்னம். திமுக என்கிற சின்னமும் திமுக என்கிற கட்சிக்கும் என் முன்னோர்கள் பங்காற்றி இருக்கிறார்கள். அந்த சின்னத்தில் நின்று இந்த குரலற்ற மக்களின் குரலாக நான் சட்டமன்றத்தில் பேசுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டேன். குஞ்சுகள் கிட்ட இருந்து பதிலே இல்லாம அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது. சமீப காலமாக ஏற்பட்ட சில முரண்களை குறித்து முற்றுப்புள்ளி வைப்பதற்கான அழைப்பு என்றது கருதுகிறேன். சரியா எட்டு மணிக்கு நான் ஒரு சந்திப்பிற்கு செல்ல வேண்டிய ஒரு சூழலின் காரணமாக இடைமறித்து வாய்ப்பை கேட்டு ஒரு வார காலம் தொடர்ந்து நான் சொன்னேன், இங்கே இருக்கிற எல்லா தலைவர்களும் தூக்கு தண்டனைக்கு எதிரானவர்கள். நான் என் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இருக்கிற தலைமைகளோடு கூட நான் ஒப்புதல் பெறாமல் ஒரு வேண்டுகோளை முதலமைச்சர் நான் வைத்தேன். மூணு வயசு குழந்தை, ஆறு வயசு குழந்தை, எண்பது வயசு பாட்டி வரையிலும் விடாமல் மிக மோசமான ஒரு சமூக பண்பாட்டு சீரழிவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால், இதற்கு ஒரு முட்டுக்கட்டை போட வேண்டும் என்று சொன்னால், இது போன்று திரும்ப திரும்ப தவறு செய்கின்ற அந்த மனித மிருகங்களுக்கு கண்டிப்பா தூக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அதற்குரிய சட்டம் இந்த சட்டமன்றத்தில் இயற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தேன். அதற்காக முதலமைச்சரை சந்தித்தேன். காவல்துறை சட்ட ஒழுங்கு டிஜிபி உள்ளிட்ட உயரதிகாரிகளை சந்தித்தேன். என் கோரிக்கை ஏற்கப்பட்டு நேற்றைய முன்தினம் தமிழ்நாட்டின் வரலாற்றில் இது போன்ற தவறுகளை செய்கின்ற நம்முடைய தாயை, நம்முடைய சகோதரியை, நம்முடைய பிள்ளைகளை இவ்வளவு மோசமாக கீழ்த்தரமாக தன் காம இச்சைக்கு பயன்படுத்திக் கொள்கின்ற இந்த மனித சமூகத்தில் வாழ்வதற்கு லாய்க்கியற்ற இந்த காட்டு மராண்டிகளை அவர்கள் சாகின்ற வரையில் தூக்கிலிடுகின்ற தூக்கு தண்டனையை தமிழக முதலமைச்சரும் தமிழக சட்டமன்றமும் கொண்டு வந்திருக்கிறது. பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழுவர் விடுதலைக்கும் மூவருடைய தூக்கை ரத்து செய்வதற்குமாக களமாடிய களப்போராளிகள் தான் இந்த மேடையின் முன் அமர்ந்திருக்கிறார்கள். வருகின்றிருக்கின்ற எண்ணற்ற தோழர்களின் பெயர்களை, இயக்கங்களின் தோழர்களின் பெயரை என்னால் சொல்ல முடியவில்லை. ஆனால் இந்த மேடையும் இந்த மேடையின் முன் அமர்ந்திருக்கின்ற இந்த சிறு கூட்டமும் இந்த நாட்டில் எங்கு அநியாயம் அக்கிரமங்கள் நடந்தாலும், அது விவசாயிகளுக்காக இருக்கலாம், தொழிலாளர்களுக்காக இருக்கலாம், மாணவர்களுக்காக இருக்கலாம், மீனவர்களுக்காக இருக்கலாம், இந்த மண்ணில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களில் எவருக்கு வேண்டுமானாலும் பிரச்சனை ஏற்பட்டால் அதற்காக தனக்கு இருக்கிற ஒரு சிறு கூட்டத்தோடு இந்த நாட்டை ஆளுகின்ற ஒன்றிய மாநில அரசுகளின் கதவுகளை ஓங்கி தட்டுகிற ஒரு மாசற்ற மனித உரிமை போராளிகளை உள்ளடக்கிய கூட்டமைப்பு தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும்.
ஆனால் மாற்று கருத்து இருந்தாலும் கூட இன்னைக்கு இதை எப்படியாச்சும் முடிவு கொண்டு வரணும்னு நம்முடைய தமிழக அரசு இந்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். நான் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இன்னைக்கு நிறைய தமிழ்நாட்டில் அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்டில் நீங்கள் ஒரு ஆய்வு பண்ணுங்க, நான் ஒரு ஆய்வு பண்ணி தானே சொல்கிறேன், தொண்ணூறு சதவீதம் அல்லது தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேலே வட மாநிலங்களிலிருந்து வந்த கார்ப்பரேட் பெரும் நிறுவனங்கள், அவர்தன் குடும்பத்தோடு வாழ்கிற பெரும் முதலாளிகள், அவன் தான் அவங்க தான் வருதாங்க. எந்தெந்த ட்ரெஸ் போட்டு வராங்கன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே பெரியாரின் பேத்திகள் இருப்பீர்கள். ஆடை சுதந்திரத்தை குறித்து நான் பேசவில்லை, ஆனால் அருவருக்கத்தக்க ஆடையை நான் எதிர்க்கிறேன், கண்டிக்கிறேன். அப்படி ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அப்புறம் அங்கே பிரச்சனை, அப்புறம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, உடனே அரசை நோக்கி கேள்விகள், உடனே காவல்துறை சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை என்கிற மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இந்த மண்ணில் ஏற்படுகிறது. அதற்காக அதையும் அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அப்ப அந்த மேடைகளில் எதை பாடணும்? இங்கே வந்து நம்முடைய பிள்ளை செல்வங்கள் இங்கே சிலம்பாட்டம் ஆடினாங்க, சுருள் சுத்தினாங்க, கத்தி சண்டை போட்டாங்க. எத்தனையோ தமிழருடைய பாரம்பரிய வீரக்கலைகள் இருக்கிறது, விளையாட்டு கலைகள் இருக்கிறது, இசை இருக்கிறது. எங்கள் வேல்முருகனை போன்று நம்முடைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்த சின்ன பொண்ணனுடைய அந்த கணீர் குரல் இருக்கிறது. இந்த இரண்டு தமிழ் சமூகத்தின் தமிழர் கலைகளுக்கான, தமிழர் பண்பாட்டுக்கான ஒரு அடையாளம் அடையாள முகங்களாக இந்த மண்ணில் அறிமுகம் செய்த அண்ணன் பாவலர் அறிவுமதி அவர்களை நான் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறேன். அவரும் என் மாவட்டத்துக்கு சொந்தக்காரர். ரெண்டு வேல்முருகனை அறிமுகப்படுத்ததும் எங்கள் அறி எங்கள் அண்ணன் அறிவுமதி, நம்முடைய சின்ன பொண்ணையும் அறிமுகப்படுத்தியது நம்ம அண்ணன் அறிவுமதி. இருவரையும் திரையிசைக்கு அறிமுகப்படுத்தி இன்றைக்கு நானும் வேல்முருகனும் எங்கேயாச்சும் வெளிநாடுகளில் ஒன்றா இருந்தா நம்மளை ஒரு பையன் சீண்ட மாட்டான், ஒட்டுமொத்த கூட்டம் அந்த வேல்முருகன்கிட்ட தான் இருக்கும். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு தமிழ் இசை கலைஞனை, ஒரு மிகச்சிறந்த தமிழ் இசை பாடகனை, ஒரு மிகச்சிறந்த இந்த மண்ணின் பிரச்சனைகளை குறித்து வலியோடு அந்த நேரத்தில் பாட்டெழுதி அந்த நேரத்தில் பாடச் சொல்கின்ற போதும் தனக்கே உரிய பாரின். இப்போ நான்லாம் எங்கள் வன்னியர்ஸ் எல்லாம் கூட உட்கா எல்லாரும் உட்காந்தாங்க. அவர் எந்த பாட்டு பாடினாலும் என்ன இல்லாமல் ரெண்டு காலும் தாளம் போடுது, என் ரெண்டு கையும் தொடையில தட்டுது. இதுதான் மக்கள் இசை, இதுதான் தமிழ் இசை. அந்த இசையை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கின்ற என் மண்ணின் சொந்தக்காரர் என் அருமை சகோதரன் வேல்முருகன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே குடும்பம் குடும்பமாக பல தமிழ் இசை, தமிழ் பொங்கல் அதெல்லாம் ஒன்று இங்கே விரைவான உலகத்தில் போகின்ற இந்த சூழலிலும் இந்த சென்னை போன்ற இந்த மாநகரத்தில் இங்கே நூற்றுக்கணக்கான உறவுகள் குழந்தைகளோடு குடும்பம் குடும்பமாக எனதருமை இஸ்லாமியர்கள் தொடங்கி அனைத்து என் தமிழ் சமூகத்தின் உறவுகளும் அமர்ந்து இந்த பொங்கல் விழாவிலே பங்கேற்பதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஆக இங்கு அரசியல் ரீதியாக ஒரு செய்தி, அது என்ன அப்படின்னா, இந்த மேடையில் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், என் தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரன், இவர்கள் எல்லாத்துக்கும் தாயுமானவன் ஐயன் திருவள்ளுவர். இவர்களை தவிர்த்து இந்த மண்ணில் அரசியல் செய்ய நினைத்தவர்கள் நிச்சயமாக நாளை பிறக்கின்ற பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கிற எங்கள் தமிழர்தம் ஆண்டில் மிகச்சி மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம், ஒரு தமிழ்ச் சமூகத்தின் அரசியல் புரட்சி ஏற்படுகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு சின்ன வேண்டுகோள். தமிழ் தேசிய கூட்டணி வைத்திருக்கிற நீங்கள் திருவள்ளுவருக்கு போட்டீங்க, புரட்சியாளரை போட்டீங்க, ஐயா பெரியார உங்க இதயத்தில் வச்சிருக்கிறீங்க. தமிழ் தேசியம் அப்படி என்று சொன்னாலே இங்க மிகச்சிறிய ரெண்டு பெரும் ஆளுமைகளை நாம் இளையோருக்கு கொண்டு போய் சேர்க்கின்றோம். அது ஒன்று புலவர் கல்லிய பெருமாள், இன்னொன்று பாவலரேறு ஐயா பெருஞ்சித்திரனார். இந்த ஆளுமைகளையும் நீங்கள் நாளைய இளைய தலைமுறை மனங்களில் விதைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் முன்வைத்து, நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் நான் கூட திருமுருகன் காந்தி தோழர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் சும்மா மே பதினேழு ஏக்கன்னு ஓட்டு அரசியலுக்கு வரமாட்டேன்னு இயக்க அரசியல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் பெரியாரோட முடிஞ்சு போச்சு, தமிழரசனோட முடிஞ்சு போச்சு, பொயிலனோட முடிஞ்சு போச்சு. நீங்கள் தேர்தல் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற வேண்டுகோளை அவருக்கு நான் வைத்திருக்கிறேன். ஒரு உண்மையிலே மாற்று மாற்றுன்னு இங்கே நல்ல அரசியல் வரணும், நல்ல சட்டம் வரணும், தமிழ்நாட்டில் லஞ்சம் இருக்கக்கூடாது, ஊழல் ஒழிக்கக்கூடாது, குடும்ப அரசியல் வரக்கூடாதுன்னு நீங்கள் வெளியிலே இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தால் அப்புறம் யார் எப்படி நடக்கும்? தமிழ்நாட்டில் ஐஏஎஸ்லேருந்து டட்டாச்மெண்ட்லேருந்து கியூ பிரான்ச்லேருந்து எல்லாருக்கும் வன்னியரசு யாருன்னு தெரியும். ஆனால் பாவம் அவருக்கு குறைந்த வாக்கில் தோத்துட்டார். இப்போ அவரு சமது நாங்கள் எல்லாம் ஒரு டீமாக இருந்தோம்னா என்ன நடந்திருக்கும் நம்ம சமதுக்கு தெரியும். ஒத்த ஆளா ஒரு வாரமாக சட்டமன்றத்தில் தமிழீழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்கன்னு கெஞ்சுறேன். என்னை ஆதரித்து பேசுவதற்கு என் வன்னியரசோ தனியரசோ ஷரீப்போ திருமுருகன் காந்தியோ குடந்தை அரசனோ நம்முடைய நாகை திருவள்ளுவனோ என் கூட இல்லை. இருந்திருந்தா கட்சி தலைமை கொறடா உத்தரவு எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு அண்ணன் வேல்முருகன் கருத்தை நான் ஆதரிக்கிறேன் என்று சொல்லியிருப்பார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த கூட்டத்தொடரை அதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றியிருப்பார். சட்டமன்றத்தில் பேசினேன், சமது சாட்சியாக இருக்கிறார். ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு பொது வாக்கெடுப்பின் ஊடாக தமிழீழ மண்ணிலும் உலக தமிழர்களிடத்திலும் தாய்நாட்டில் வாழ்கின்ற அகதிகள் போல் இங்கு வாழ்கின்ற எனது உறவுகளிடத்திலும் பொது வாக்கெடுப்பை நடத்தி ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தாருங்கள்.
தெற்கு சூடான் போர் கொசவோ போல் என்று சட்டமன்றத்தில் ஒலித்தது. என் குரல் பதிவாகத்தான் இருக்கிறது. பேரவை முடிந்து விட்டது. இதற்குத்தான் சொல்லுகிறேன், இன்றைக்கு ஓட்டு அரசியல் இல்லாமல் இந்த சமரசமற்று நின்ற அண்ணன் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் எல்லாம் ஓட்டு அரசியல் உள்ள வரல. ஆனா நம்ம நினைச்சது இன்னைக்கு சாதிக்க முடியல. இந்த மண்ணுக்காக களத்தில் நிற்கிற எங்கள் குமரனை காவல்துறை ஏதோ தீவிரவாதியை தேடுற மாதிரி தேடுறான், சின்ன பக்கத்து வீட்டு சண்டைக்கு. இதுக்கெல்லாம் முட்டுக்கட்டை எது இருக்கு? அரசு அதிகாரம் இருக்கு. நினைச்சா குண்டாசு போட்டுருன்றான், என்ஐசியை போட்டுருன்றான். இன்னைக்கு நான் சொல்றேன் பெருமையா, இத்தனை அமைப்புகள் சார்ந்த விடயங்களிலும் காவல்துறையிலிருந்து ஆட்சியாளர் வரை அவர்களின் கதவுகளை தட்டுவனாக ஒற்றையாளாக வேல்முருகன் இருக்கிறான், கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதல் சொல்ல முடிகிறது. வெற்றி அடைய முடிகிறதா? சில விடயங்களில் சம்மது அவர்களோ அல்லது ஷானவாஸ் அவர்களோ தோழர் சிந்தனை செல்வன் அவர்களோ வேல்முருகனுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன் என்று சொல்லிவிட்டு அடுத்த சப்ஜெக்டுக்கு தான் அவங்களால பேச முடியுது. காரணம், நாங்கள் எல்லாம் அந்த கூட்டணி தர்மம் அதற்காக. ஆனால் நான் அதே கூட்டணியில் நின்று அவர்கள் சின்னத்திலே நின்று நேற்று கூட தமிழக சட்டப்பேரவையில் பதிவு செய்து விட்டேன். ஆத்திரத்தின் வெளிப்பாடாக பல செய்திகளை பதிவு செய்து விட்டேன். சம்மது அவர்கள் இருந்தார் இருபத்தி நான்கு மணி நேரம். எல்லாம் இன்னைக்கு விரியம் தெரியாத என்னமோ ஒரு குஞ்சுகள்னு சொல்றாங்க. அவெல்லாம் பேஸ்புக்கில் நீ திமுகவுக்கு சொம்பு, நீ உதயசூரியன் சின்னத்தில் நின்ன, நீ உதயசூரியன் சின்னத்தில் நின்னதால அந்த கட்சிக்கு அடிமன்னா. எனக்கு கோபம் ரொம்ப வந்துச்சு. எல்லாத்துக்கும் சேர்த்து பதில் சொல்ற மாதிரி சொன்னேன் முதலமைச்சர்கிட்ட, திமுகவின் உதயசூரியன் சின்னமே என் முன்னோர்கள் கொடுத்த சின்னம். திமுக என்கிற சின்னமும் திமுக என்கிற கட்சிக்கும் என் முன்னோர்கள் பங்காற்றி இருக்கிறார்கள். அந்த சின்னத்தில் நின்று இந்த குரலற்ற மக்களின் குரலாக நான் சட்டமன்றத்தில் பேசுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டேன். குஞ்சுகள் கிட்ட இருந்து பதிலே இல்லாம அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது. அதுக்காக சொல்றேன், நாம் இந்த மண்ணில் ஒரு அரசியல் ரீதியான ஒரு மாபெரும் தமிழ் தேசிய கூட்டம் கட்டமைப்பை உருவாக்கி நாம் இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு நேரடியாக வர முடியவில்லை என்றாலும் வருகின்ற மக்கள் செல்வாக்கு பெற்ற மாபெரும் திராவிட இயக்கத்தின் அரசியல் கட்சிகளோடு இணைந்து இந்த மண்ணுக்கான, இந்த மக்களுக்கான, இந்த இனத்திற்கான, இந்த மொழிக்கான, தமிழீழ விடுதலைக்கான, தமிழீழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணையும் பொது வாக்கெடுப்பையும் வென்றெடுப்பதற்கான அரசியலை செய்வோம். அதற்கு அணி சேர்வோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.